பத்து அல்லது நாற்பது ஆண்டுகள் எடுத்துக்கொண்டால் ஜெர்மனியின் வரலாற்றில் முதல் முறையாக இவ்வளவு பேரை ஒரே சமயத்தில் வெளியேற்றுகிறார்கள். சில நாட்களின் கணக்குகளை ஜெர்மன் பத்திரிகைகள் மொழிபெயர்த்து வாசித்து பார்த்தால் ஒவ்வொரு நாளும் ஆயிரத்து ஐநூறு பேரை இஸ்லாமிய நாடுகளிலிருந்து வந்தவர்களை வெளியேற்றுகிறார்கள். இஸ்லாமிய பெயர்கள் உள்ளவர்களை கூட பல அமெரிக்க சிட்டிசன்களை வெளியேற்றியுள்ளனர். காரணம், அங்கு வந்து வேலை செய்து மற்ற நிகழ்ச்சிகளுக்கு, அதாவது பாலஸ்தீனுக்கு ஆதரவாக போராட்டத்தில் பங்கேற்றவர்கள். இப்போது அங்கு நடக்கும் போராட்டம் என்று சொல்வது பிராங்க்ஃபர்ட்டில் இருந்தாலும் பெர்லின் அல்லது அந்த இரண்டு நகரங்களிலும் தான் அதிகம். ஜெர்மனி பாலஸ்தீனர்களை ஆதரிப்பவர்களை வெளியேற்றுகிறது. அதில் போராடிய போராட்டம் தான் நடக்கிறது. அந்த போராட்டத்தை நடத்துபவர்களை இரவு இரவாக போய் பிடித்து அவர்களை வெளியேற்றுகிறார்கள். அதாவது ஜெர்மன் அரசாங்கம் வரலாற்றில் முதல் முறையாக இவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது. உங்களுக்கு தெரியும், புதிய தேர்தல் வந்துவிட்டது. சென்ட்ரலிஸ்ட் கட்சி அங்கு அதிகாரத்தில் ஏறுகிறது. கோலிஷன் ஃபோர்ஸ் தான். உங்களால் கேட்கலாம், ஏன் ஜெர்மனி இவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது என்று. இது ஐரோப்பாவில் எல்லோருக்கும் ஒரு செய்தியை கொடுக்கிறது. ஜெர்மனி இந்த நடவடிக்கை அமெரிக்காவின் டிமாண்ட் தான் அடிப்படையில். ட்ரம்ப் நிர்வாகம் வந்த பிறகு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க முடிவு செய்தது. அதன் ஒரு பகுதியாக அங்கு நடந்த ஆன்டி செமிட்டிக் டெமான்ஸ்ட்ரேஷன்களில் அவர்கள் சினகாக்கை தாக்குகிறார்கள், யூத சமூகத்தை தாக்குகிறார்கள். இதற்கு எதிராக அமெரிக்க நிர்வாகம் அங்குள்ள ஜெர்மன் அரசாங்கத்திடமும் பல ஐரோப்பிய நாடுகளிடமும் கோரிக்கை விடுத்தது, நீங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்காவிட்டால் இந்த நேட்டோ அல்லது ஐரோப்பிய யூனியனுடனான உறவுகளை அமெரிக்கா பல வழிகளில் தூரம் வைத்துக் கொள்ளும் என்று. டேரிஃப் விஷயத்தில் எல்லாம் இதன் பேரில் கடுமையான நடவடிக்கைகளுக்கு செல்லும் என்று சொன்னபோது ஜெர்மனி நடவடிக்கை எடுத்தது. இதுதான் ஒரு ஜெர்மன் பத்திரிகையில் எழுதப்பட்டுள்ளது. என்றால் ஜெர்மனிக்கு வேறு வழி எதுவும் இல்லை. ஏன் ஜெர்மன் பொலிட்டிக்கல் கட்சிகள் அல்லது அவர்கள் ஆளும் நிர்வாகம் இவ்வளவு வழியில் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது? இந்த நடவடிக்கை எடுத்து முன்னேறாவிட்டால் அங்கு வரப்போவது வலதுசாரி தீவிர பொலிட்டிக்கல் கட்சியாக இருக்கும். அவர்கள்தான் முக்கிய ஒப்போசிஷன் கட்சி ஏஎஃப்டி. அவர்கள் வந்தால் ஒரு முஸ்லிம்களை கூட அங்கு வைக்க மாட்டார்கள். அதிகபட்சம் யார் தொந்தரவு கொடுப்பவர்கள்? ஆன்டி செமிட்டிக் பாலஸ்தீன் ஆதரவாளர்கள், ஹமாஸ் ஆதரவாளர்கள் என்று அங்குள்ள சிட்டிசன்களுக்கு கூட தெரியாது. உண்மையில் அவர்களுக்கு எதிராகத்தான் கடுமையான வழக்கு எடுக்கப்படுகிறது. அவர்களை எப்படி அகற்றுவது என்ற புரிதலில்தான் ஜெர்மன் பொலிட்டிஷியன்கள் உள்ளனர். அதனால்தான் அங்குள்ள சிட்டிசன்களான இஸ்லாமிய விசுவாசிகள் அதை ஆதரிக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் இயக்கம் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறது. அப்போது சிந்தியுங்கள், ஏன் இவ்வளவு கடுமையாக நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று. அதாவது அங்குள்ள மக்கள் அனைவரும் இஸ்லாம் மத விசுவாசிகளும் இந்த கூறுபவர்களை எதிர்க்கத் தொடங்கினர். காரணம், அங்கு ஏற்படும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் குழந்தைகளை குத்திக் கொள்வது, மாநிலத்தில் உள்ளவர்களை கொல்வது, அப்படி பல பிரச்சனைகள் அந்த நாட்டின் பாதுகாப்புக்கே ஒரு பிரச்சனையாக மாறியது. இரண்டாவதாக, அங்கு சாதாரண மக்களுக்கு தெருவில் போகவும் மார்க்கெட்டில் போகவும் பயம் ஏற்பட்டு விட்டது. போய்விட்டால் எப்படி திரும்பி வருவது? பழைய இந்தியாவின் சூழ்நிலை போல. அந்த நேரத்தில் தான் அமெரிக்கா கடுமையாக தலையிடுகிறது. ஏனென்றால் ட்ரம்ப் வந்த பிறகு ஒன்று இல்லாவிட்டால் நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவர்களை வெளியேற்ற வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். இதுதான் ட்ரம்ப் நிர்வாகம் நேரடியாக இந்த நாடுகளுக்கு எல்லாம் கொடுத்துள்ள எச்சரிக்கை. இதுவும் ஜெர்மன் பத்திரிகையில் வந்தது. நான் இதை சொல்வதற்கு லிங்க் உள்ளது, ஏனென்றால் ஜெர்மன் மொழியில்தான் இது வெளிவந்துள்ளது. அதன் பேரில தான் ஜெர்மன் அரசாங்கம் இந்த ஆன்டி செமிட்டிக் முன்பு பாலஸ்தீனுக்கு ஆதரவாக ராலியில் பங்கேற்ற ஒவ்வொருவரையும் தலைவர்கள் உட்பட பேக் செய்கிறது. இதற்குள் பல ஐரோப்பிய நாடுகளின் குடியுரிமை உள்ளவர்கள் உள்ளனர், பலர் அங்கு வந்து வேலை செய்பவர்கள் உள்ளனர். காரணம், ஐரோப்பாவில் அதிகபட்சம் பொட்டென்ஷியல் உள்ள பெரிய பொருளாதாரம் என்று சொல்வது ஜெர்மனி தான். ஐரோப்பிய சிட்டிசன் ஆக உள்ளவர்களுக்கு இந்த சங்கடமான நாடுகள் ஐரோப்பிய யூனியன் நாடுகளில் வேலை செய்கிறார்கள். அப்படி வேலை செய்ய வந்த ஐரோப்பில் சிட்டிசனாக உள்ள பல நாடுகளை சேர்ந்தவர்களை வெளியேற்ற ஆரம்பித்தனர். அதாவது அங்கு நடத்தை மட்டுமல்ல, அங்கு ஒரு அதனோடு தொடர்புடைய ஒருவர் பேச வருகிறார், ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் என்ற விஷயம் இல்லாமல் செய்துவிட்டார்கள். நீங்கள் அதை பற்றி பேச வேண்டாம். இதுதான் ஜெர்மன் மக்களுக்கு, இந்த பாலஸ்தீன் ஆதரவாளர்களுக்கும் ஹமாஸ் ஆதரவாளர்களுக்கும் மற்ற நாட்டினருக்கும் அங்குள்ள சிட்டிசன்களுக்கும் கொடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பல்கலைக்கழகங்கள் உண்மையில் வெளியேற்றியுள்ளன. இந்திய அரசாங்கம் தானே அங்கு படிக்க சென்ற பல குழந்தைகளுக்கு நோட்டீஸ் கொடுத்துள்ளது, நீங்கள் இதுபோல் ஈடுபட்டு விட்டால் உங்களை வெளியேற்றுவோம் என்று. அதேபோல் பல நாடுகளின் தூதரகங்களில் இந்தியா இருந்தாலும் பல நாடுகளின் தூதரகங்களில் ஜெர்மன் அரசாங்கம் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துள்ளது. இந்த தூதரகங்கள் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியதற்காக, அங்கு வேலை செய்பவர்களுக்கு கொடுக்க. ஏனென்றால் அந்த நாட்டின் கொள்கைகள் உள்ளன. அதற்கு எதிராக நீங்கள் அங்கு போராட்டத்தில் இது போன்ற மக்களை சோசியல் மீடியாவிலோ வாட்ஸ்அப்பிலோ எந்த வழியிலாவது ஆதரித்தால் உங்களை நாங்கள் வெளியேற்றுவோம். சிந்தியுங்கள். பத்து அல்லது நாற்பது அமெரிக்க சிட்டிசன்களை வெளியேற்றியுள்ளனர். காரணம், ஆட்டோமொபைல்களின் மிகப்பெரிய உற்பத்தி ஐரோப்பாவின் மையமான இந்த ஜெர்மனி தான். மிக அதிகமான அமெரிக்கர்களும் அமெரிக்க சிட்டிசன்களும் ஐரோப்பிய சிட்டிசன்களும் எல்லாம் அங்கு வேலை செய்கிறார்கள். இவர்களையெல்லாம் வெளியேற்றுவார்களா? அதுதான் நான் இதை சொன்னேன். உலகம் பயங்கரமாக மாறிவிட்டது. சில வீடியோக்களை நீங்கள் பார்த்தால் அதிர்ச்சி அடைவீர்கள். ஜெர்மன் போலீஸ் மிகவும் கடுமையாக இவர்களை எதிர்கொள்கிறது. போராட்டத்திற்கு கொடியாக வரும் அவர்களை எடுத்து வைக்கிறார்கள். ஒரு இரக்கமும் காட்டுவதில்லை. அப்படி எதுவும் ஜெர்மன் போலீஸ் போராட்டக்காரர்களை எதிர்கொண்ட பல வீடியோக்களும் செய்திகளும் நான் இதற்கு முன் கேட்டதில்லை.
அந்த வழியில ஜெர்மனி போக வேண்டும் என்று இருந்தால் ஜெர்மனிக்கும் புரிந்துவிட்டது இவர்களை கொண்டு முன்னேற முடியாது என்பது. சிந்தியுங்கள், அடுத்த நிகழ்வு என்று சொல்வது, இவ்வளவு பிரச்சனை இருந்தும் ஜெர்மனியில் உள்ள மக்கள் பொலிட்டிக்கல் கட்சி கூட இதற்கு எதிராக போராட்டம் சொல்லவில்லை. ஏனென்றால் ஜெர்மனியில் அதே போன்ற நிகழ்வுகள் தான் நடந்தன. அங்கு பல்கலைக்கழகத்தில் இருந்தாலும் தெருவில் இருந்தாலும் இந்த வந்த அசைலம் சீக்கர்கள் இருந்தாலும் இஸ்லாமிய நாடுகளிலிருந்து வந்தவர்கள் பாலஸ்தீனின் ஆதரவாளர்கள் இருந்தாலும் காசாவின் ஆதரவாளர்கள் இருந்தாலும் ஹமாஸின் ஆதரவாளர்கள் இருந்தாலும் இஸ்லாமிக் ரைட் என்று சொல்லிக்கொண்டு உருவாக்கிய பிரச்சனை காரணமாக அங்குள்ள பொலிட்டிக்கல் கட்சி கூட அதற்கு எதிராக பேசவில்லை. ஏதாவது சத்தமிட்டால் சில சமயம் ரைட் விங் பொலிட்டிக்ஸ் என்று சொல்வது அங்கு அதிகாரத்தில் வரும் விரைவில். ஏனென்றால் இது பல கட்சிகள் ஆதரிக்கும் ஒரு பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட் தான் அதிகாரத்தில் வரப்போகிறது, பொறுப்பேற்கப் போகிறது. அதோடு அவர்களுக்கு புரிந்துவிட்டது, இது முன்னேறாவிட்டால் சரியாக அதிக சக்தி வாய்ந்த வழியில பொலிட்டிக்கல் இயக்கம் உருவாகும். பின்னர் ஹார்ட் கோர் ரைட் விங் அதிகாரத்தில் வரும். அதற்கு முன்பேதான் மக்களை நம்ப வைக்க இவர்களை வெளியேற்றுகிறார்கள். இதுதான் நடக்கும் விஷயம். இனி அடுத்தது தெரிந்து கொள்வது, பலர் முன்பே விசா பெற்றவர்கள் ஜெர்மனியில் இறங்கிய பிறகு அங்கு இம்மிகிரேஷன் கடுமையான நிலையில் உள்ளது. அங்கு எல்லா சோசியல் மீடியாவையும் பார்த்து சிலரை உடனே ஏர்போர்ட்டிலிருந்து திருப்பி அனுப்பிவிடுகிறார்கள். அதாவது நான் மீண்டும் சொல்லுகிறேன், நிறைய இந்தியர்கள் ஜெர்மனியில் படிக்கச் சென்றவர்கள் உள்ளனர், வேலை செய்பவர்கள் உள்ளனர், அங்குள்ள சிட்டிசன்கள் உள்ளனர். உங்களுக்கும் சொல்லும் ஒரு எச்சரிக்கை தான். இந்த ஜெர்மன் பத்திரிகைகள் எல்லாம் வாசித்து புரிஞ்சது ஜெர்மனி பயங்கரமான நடவடிக்கை எடுக்கிறது என்பதுதான். அதுல சேராமல் இருக்க நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்கள் வேலையை பாருங்கள், திரும்பி வாருங்கள். இல்லாவிட்டால் இதனோடு தொடர்புடைய சோசியல் மீடியா போஸ்டுகளோ நிகழ்வுகளோ எதுவும் போடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் அனைவரையும் மானிட்டர் செய்கிறார்கள், ஸ்கேன் செய்கிறார்கள். அதாவது அடுத்த நம்பர் உங்களுடையது ஆகக்கூடாது என்பது மட்டுமே எனது ஒரு கோரிக்கை. ஏனென்றால் அங்குள்ள பத்திரிகைகள் தானே சொல்கின்றன, ஆயிரம் முதல் ஆயிரத்து ஐநூறு பேரை ஒவ்வொரு நாளும் வெளியேற்றும் போது பலரின் நம்பர் விழ வாய்ப்பு உள்ளது. அதனால மிகவும் கவனமாக ஜெர்மனியில் செல்லாவிட்டால் நாளை அங்கு டீபோர்ட் செய்யும் லிஸ்டில் உங்கள் நம்பரும் வர வாய்ப்பு அதிகம்.